எல்லாருக்கும் வணக்கம். போன வீடியோவில் நம்ம என்ன பார்த்தோன்னா, கள்ளக்குறிச்சியில் கள்ள சாராயம் காய்ச்சி கிட்டத்தட்ட ஐம்பது பேர் இறந்து போயிருக்காங்க. நூறு க நூற்றுக்கணக்கா நூற்றுக்கும் மேற்பட்ட மக்கள் இதனால் பாதிக்கப்பட்டு ஹாஸ்பிட்டலில் ரொம்ப சீரியஸான கண்டிஷனில் அட்மிட் ஆகிருக்காங்க. இப்போது என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிபிசிஐடி இந்த விசாரணைக்குள்ளே வந்திருக்காங்க. அவங்க விசாரித்ததில் பல உண்மைகள் தெரிய வந்திருக்கு. அதே மாதிரி போன வாட்டி போன வீடியோவில் நம்ம என்ன பார்த்தோன்னா, அரசாங்கம் இதுக்காக என்ன ஸ்டெப்ஸ் எடுத்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இறந்தவங்களுக்கு பத்து லட்ச ரூபாவும், அதே மாதிரி ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகி ட்ரீட்மெண்ட் எடுத்துருக்கவங்களுக்கு ஐம்பதாயிரம் ரூபாவும் ஒரு தொகை கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் மற்ற கட்சிகள் பிஜேபி, ஏடிஎம்கே, அதே மாதிரி நம்ம தமிழக வெற்றிகரம் நடிகர் விஜய் அவருடைய கட்சி, இவங்களும் இவங்களும் வந்து அந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவி பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. ஸோ இன்றைக்கி இப்போ ஒரு விஷயம் என்னென்னு தெரிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி தான் நம்ம டி இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஒரே நாள், ஒரு நாள் ஒரு இரவு கிட்டத்தட்ட ஐம்பது பேர் ஹாஸ்பிட்டலில் சீரியஸாக எமர்ஜென்சி கண்டிஷனில் அட்மிட் ஆகிறாங்க. இது என்ன ஏதுன்னு மக்கள் தெரியறதுக்கு முன்னாடியே இன்னும் நம்பர்ஸ் அதிகமாகுது. நிறைய பேர் அட்மிட் ஆகிறாங்க. அட்மிட் ஆகிறாங்க. அப்போ தான் ஒரு விஷயம் தெரிய வருது, கள்ள சாராயம் ஒரு விஷயம் பயங்கரமாக வெடிக்குது. அதாவது ஒரு துக்க அனுசரிக்க போன இடத்துல நடந்த சம்பவம் தான் இது. ரெண்டு பேர் கள்ள சாராயம் குடிக்கிறாங்க, அதனால் அவங்க இறந்து போகிறாங்க. ஸோ அவங்க இறந்து போனப்போ இது கள்ள சாராயம் குடிச்சு தான் இறந்து போகிறாங்க அப்படின்னு விஷயம் தெரிஞ்சோடனே அந்த மாவட்ட கலெக்டர் என்ன சொல்கிறாருன்னா, இவங்க கள்ள சாராயம் குடித்து இறந்து போகவே இல்லை, இதில் ரெண்டு பேரில் ஒருத்தருக்கு இந்த பழக்கமே இல்லை அப்படின்னு சொல்கிறார். அரசாங்கம் ஒரு விஷயத்தை தடை பண்ணியிருக்கு அப்படின்னா அதில் பல காரணங்கள் இருக்கும். அது ஏன் தடை பண்ணுறது அப்படின்னா, அது அதுக்கான ஒரு சேஃப்டி மெஷர்ஸ் எதுவும் இல்லை அப்படின்னும் போது, எதுக்கு கரெக்டான வழிமுறைகள் இல்லை அப்படின்னும் போது தான் அரசாங்கம் அதை வந்து தடை செய்யும். அதே மாதிரி தான் இந்த சாராயம் காசுறது இந்த மாதிரி விஷயங்களை வந்து அரசாங்கம் முற்றிலுமாக முடுக்கினது காரணமே வந்து இதுதான். ஏன்னா ஒரு சாராயம் காசுறாங்க அப்படின்னா அவங்க வந்து நிறைய கெட்ட விஷயங்கள் போடுவாங்க. இன்றைக்கி என்ன போட்டிருக்காங்கன்னா, மெத்தனால் அப்படின்ற ஒரு கெமிக்கல் போட்டு அந்த சாராயத்தை காய்ச்சிருக்காங்க. கள்ளச்சாராயத்தை காய்ச்சி இன்றைக்கி இவ்வளோ பேர் உயிர் போயிருக்கு. இன்றைக்கி இந்த உயிர் போ இவ்வளோ பேர் உயிர் போயிருக்கு, இதுதான் முதல் முறை அப்படின்னு கேட்டால் இல்லை. இதுக்கு முன்னாடி முன்னாடி இது ஒரு வருஷத்துக்கு முன்னாடி விழுப்புரத்தில் கிட்டத்தட்ட இருபது பேர் இதே மாதிரி கள்ளச்சாராயம் குடித்து இறந்து போனாங்க. அதுக்கப்புறம் இப்போது கள்ளக்குறிச்சியில் கிட்டத்தட்ட ஐம்பது பேர் இறந்து போயிட்டாங்க. ஸோ இந்த கள்ளச்சாராயம் அப்படின்ற விஷயத்த மக்கள் ஏன் போய் கன்சியூம் பண்ணுறாங்க, ஏன் அவங்களுக்கு எதுக்கு இந்த இவ்வளோ கொடூரமான ஒரு இவ்வளோ தேவையே இல்லாத ஒரு விஷயத்த மக்கள் போய் ஏன் கன்சியூம் பண்ணுறாங்க? அவங்க அதை போதைக்காக கன்சியூம் பண்ணுறாங்கன்னா, போதை அப்படின்றது வந்து டாஸ்மார்க்குன்னு ஒன்று இருக்குது, அரசாங்கம் நடத்துது. அது ப்ரைவேட் கையில் இல்லை அப்படின்னாலும் அரசாங்கம் தான் டாஸ்மாக் நடத்துது. அதில் அவங்களுக்கு அந்த மது பாட்டில்கள் எல்லாமே கிடைக்குது. ஆனால் அதை விட்டுட்டு இந்த கள்ளச்சாராயத்தை போய் ஏன் கன்சியூம் பண்ணுறாங்க அப்படின்னா, கள்ளச்சாராயத்தோட ரேட் பத்து ரூபா, இருபது ரூபா, ஐம்பது ரூபா அப்படின்னு சின்ன சின்ன இவ்வளோ கம்மியான ரேட்டில் இருக்கும்போது இவங்க ஒரு நாள் வேலைக்கு போகிற இவங்களோட சம்பளமே பார்த்தீங்கன்னா ஐநூறுரூபாலேருந்து ஒரு ஆயரூபா, அந்த ஆயிரரூபாக்குள்ளே இருக்கக்கூடிய தான் இவங்களோட ரேஞ்ச். ஸோ அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, விலை கம்மியான ஒரு எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கள்ளச்சாராயத்தை வாங்கி குடிக்கிறாங்க. ஸோ இந்த கள்ளச்சாராயம் விற்கிறவங்களும் இந்த கள்ளச்சாராயத்தை காய்ச்சி அது திருட்டுத்தனமாக மக்கள்கிட்ட விற்கிறவங்களும் என்ன நினைக்கிறாங்கன்னா, நம்ம அது கரெக்டாக தரமாக இருக்கா என்ன இல்லை அவங்களுக்கு தெ அவங்களுக்கு அது தேவையே இல்லை, அவங்கள பொறுத்தவரைக்கும் அதை விற்றுணும் காசு வாங்கிக்கணும் அப்படின்னு நினச்சி தான் விற்கிறாங்க. இன்றைக்கி கள்ளக்குறிச்சியில் ஐம்பது பேர் இறந்துருக்காங்க, நூறு பேருக்கு மேலே பாதிக்கப்பட்டு ஹாஸ்பிட்டலில் சீரியஸாக இருக்காங்க. அப்படி இருக்கும்போது இந்த விஷயத்தை அரசாங்கம் என்ன பண்ணீங்கன்னா சிபிசிஐடி கிட்ட கொடுத்துருக்காங்க. சிபிசிஐடி இந்த கேஸை கையில் எடுத்து விசாரிக்கும் போது அந்த ஊரில் கள்ளச்சாராயம் விற்றவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா கண்ணுக்குட்டி அப்படின்றவர். போன வீடியோவில் நம்ம பார்த்துருப்போம் அவர் யாருன்னு சொல்லிட்டு. அந்த ஊரை சேர்ந்த கண்ணுக்குட்டி அப்படின்றவரும் அவங்க மனைவி, அவங்களோட பையன், அவங்களோட தம்பி இப்படின்னு அவங்க ஃபேமிலியே வந்து கள்ளச்சாராயத்தை காய்ச்சி விற்கிறவங்க தான். அவங்க வந்து ஏதோ மறைமுகமாக காய்ச்சி விற்கிறாங்களாங்க. அவங்க கள்ளச்சாராயத்தை காய்ச்சி அந்த ஊரில் பொதுவாக பொதுவான இடத்துல வச்சு விற்றுருக்காங்க. குறிப்பாக இந்த ரெண்டு பேர் இறந்ததுக்கு அப்புறமேவே வந்து அவங்க பொதுவான இடத்துல வச்சு எல்லா மக்களுக்கும் அந்த சர கள்ளச்சாராயத்தை கொடுத்துருக்காங்க. இதுதான் மிக கொடூரமான விஷயமே. ஏன்னா ஒரு ஒருத்தவங்க அவங்களுக்கே தெரியும் இந்த சாராயம் குடிச்சு தான் அவங்க இறந்துருக்காங்கன்னு சொல்லிட்டு, அது தெரிஞ்சே அவங்க வந்து காசுக்காக வந்து அந்த ஊர் மக்களுக்கு அதை விற்றுருக்காங்க. இது வந்து ஒரு விபத்து அப்படின்னு சொ சொல்லாமா, இல்லை கொலைன்னு சொல்லாமா, இல்லை எப்படி சொல்கிறதுனே புரியல. ஏன்னா இது வந்து கிட்டத்தட்ட ஒரு கொலை மாதிரி தான். அது ஒரு விஷயம், இது தப்பு, இது கெட்டு போச்சு, இது சரியில்லை, நம்ம விற்கக்கூடாதுன்னு தெரிஞ்சும் வந்து இதனால் நம்ம கண்ணு முன்னாடி ரெண்டு பேர் இறந்துருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சும் அந்த ஊர் மக்களுக்கு காசுக்கு ஆசைப்பட்டு அதை விற்றுருக்காங்க அப்படின்னும் போது அவங்கள என்ன சொல்கிறது? அவங்கள வந்து சிபிசிஐடி அரெஸ்ட் பண்ணுறாங்க. அரெஸ்ட் பண்ணப்போ அவங்க வந்து ஒரு வாக்குமூலம் கொடுக்குறாங்க. என்ன அப்படின்னா, கலாச்சாரத்தில் மெயினாக என்ன விஷயம் இவங்களுக்கு இவ்வளோ பெரிய விஷயமா மாறி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மெத்தனால் அப்படின்ற ஒரு கெமிக்கல். இந்த மெத்தனால் அப்படின்ற கெமிக்கல் பார்த்தீங்கன்னா ரொம்ப கொடூரமான ஒரு கெமிக்கல். ஸோ இதையே யூஸ் பண்ணுறதுனால என்ன ஆகுதுன்னா, கலாச்சாரத்தில் ஒரு போதை அப்படின்ற ஒரு விஷயம் க்ரியேட் ஆகுது. அதனால் என்ன பண்ணுறாங்க, மத் மக்கள் வந்து அதை கலாச்சாரத்தை வாங்கி குடிச்சிருக்காங்க. ஸோ இந்த மெத்தனால் என்னென்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மெத்தனால் கிட்னி ஃபெயிலியர் உண்டாக்கும், கண் பார்வையை வந்து போக்கடிக்கும், உயிரே போயிருக்கும். இன்றைக்கி அதுதான் நடந்துருக்கு, உயிரே போயிருக்கு. இதே மாதிரி தான் பல வருஷத்துக்கு முன்னாடி பல காலமாக இந்த கள்ளச்சாராயம் குடித்தவங்க நம்ம நியூஸ் பேப்பரில் படிச்சிருக்கோம், நிறைய விஷயங்களை இப்போ நியூஸில் கேட்டிருப்போம். கள்ளச்சாராயத்தை வந்து ஒழிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய அரசியல்வாதிகள், நிறைய தலைவர்கள்லாம் சொல்லியிருப்பாங்க. ஏன்னா இந்த மாதிரி ஒரு கண்டென்ட் எல்லாம் விழுப்புரத்தில் இதே மாதிரி நடந்தப்போ தான் நிறைய பேர் கண் பார்வை போயிருக்கு.
ஸோ இன்றைக்கும் அதுதான் நடந்துட்டுருக்கு. ஐம்பது பேர் இறந்துருக்காங்க, நிறைய பேர் கண் பார்வை போயிருக்கு. இப்போவும் வந்து அந்த கள்ளச்சாராயம் குடித்தவங்க வந்து வெளியில் வந்து நாங்கள் அந்த அந்த சாராயத்தை குடிச்சிருக்கோம் அப்படின்னு இன்னும் வெளியில் சொல்லாமல் இருக்காங்க. அவங்க வந்து நம்ம சாராயம் குடிச்சிட்டோம்னு சொன்னால் இது ஒரு தேச துரோகம், ஒரு குற்றம் அப்படின்னு சொல்லி பயந்துட்டு இருக்காங்க. ஆனால் உயிர் போயிடுச்சுன்னா அது திருப்பி வராது. நீங்கள் நீங்கள் கள்ள சாராயம் குடிச்சிங்க அப்படின்னா நீங்கள் போய் ஹாஸ்பிட்டல் போய் அட்மிட் ஆனீங்கன்னா உங்களுக்கு அந்த மருத்துவர்கள் அதுக்கான மருந்துகள் கொடுத்து அதுக்கான ஒரு ட்ரீட்மெண்ட் எடுப்பாங்க. நீங்கள் அப்படியே விட்டுட்டீங்கன்னா அது சீரியஸாக போய் தான் முடியும். இப்போ உங்கள் கண் முன்னாடி நடந்துட்டு இருக்க இந்த விஷயங்கள் நடந்துருக்கும். இப்போது என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஊரில் ஒரு இறப்பு அப்படின்னா ஓகே, ரெண்டு பேர் இறந்துருக்காங்க, ஒரு விபத்தில் இறந்துருக்காங்க, ரெண்டு பேர், மூணு பேர், அஞ்சு பேர் இறந்துட்டாங்க அப்படின்னா ஓகே. ஒரு ஊரில் பக்கத்து பக்கத்து தெருவில் பக்கத்து வீட்டில் ஐம்பது பேர் மேலே இறந்து போயிருக்காங்க. எல்லாமே ஒரே காரணத்தினால தான், இந்த கள்ளச்சாராயத்தை குடிச்சதுனால தான். சிபிசிஐடி இந்த விஷயத்தை கையில் எடுத்து விசாரித்தப்போ இந்த கண்ணுக்குட்டி அப்படின்றவர் ஒரு வாக்குமூலம் கொடுத்துருக்காரு. என்ன அப்படின்னா, நாங்கள் இந்த சாராயத்தை தயாரிக்கும் போது இங்கே தரமாக இல்லைன்னு எங்களுக்கு தெரிஞ்சுது. இதை என்ன பண்ணான்னா, அந்த கண்ணுக்குட்டியோட தம்பி என்ன பண்ணியிருக்காருன்னா அதை டேஸ்ட் பண்ணி பார்த்துருக்காரு. டேஸ்ட் பண்ணி பார்த்தப்போ இது சரியாக இல்லை, இது நம்ம விற்கலாமா வேணாமான்னு சொல்லிட்டு கண்ணுக்குட்டி கேட்டப்போ அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இது வந்து விலை உயர்ந்த சாராயம் அப்படின்னு சொல்லிட்டு வித்துடலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவருக்கு அப்போ அந்த சீரியஸ்னஸ் தெரிஞ்சு சொன்னாரா தெரியாமல் சொன்னார். ஆனால் அவர் சொன்னது மிகப்பெரிய தவறு. ஒரு கெட்ட விஷயத்தை வந்து அது கெட்டு போய், அது ஆல்ரெடி ஒரு தவறான விஷயம் தான், இருந்தாலும் அது வந்து சரியில்லை, மக்கள்கிட்ட விற்கக்கூடாது தெரிஞ்சே வந்து இல்லை இது விலை உயர்ந்த ஒரு பொருளாக சொல்லி விற்றுலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணி அப்படி தான் விற்றுருக்காங்க. ஸோ இந்த மெத்தனால் அப்படின்ற கெமிக்கல் இதில் மெயினாக இருக்குது. இந்த மெத்தனால் எப்படி அவ்வளோ ஈஸியாக இந்த மெத்தனால் வந்து கண்டிப்பாக கிடைக்காது. மெத்தனால் அப்படின்றது ரொம்ப வந்து ரொம்ப ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்கக்கூடிய விஷயம். அது அவ்வளோ சீக்கிரம் வந்து யாருக்கும் கொடுக்கவும் மாட்டாங்க. அது வந்து ஃபேக்ட்ரிஸில் இந்த அளவு தான் யூஸ் பண்ணுவோம். அந்த ஃபேக்ட்ரிஸ்க்கு ஃபேக்ட்ரிஸில் யூஸ் பண்ணிப்பாங்க, க்ளீனிங்க்கு அந்த பர்பஸ்லாம் யூஸ் பண்ணுவாங்க. மெத்தனால் இந்த அளவு தான் யூஸ் பண்ணணும்னு சொல்லி ஒரு ஃபேக்ட்ரி ஒரு லிமிட் இருக்கும். அப்படி இருக்கும் இந்த மெத்தனால் எங்கேருந்து கிடச்சிருக்கு அப்படின்னு அந்த கண்ணுக்குட்டி அப்படின்றவரும் அவங்க தம்பியும் வாக்குமூலம் கொடுத்தாங்கன்னா ஆந்திராவிலேருந்து வர வைக்கப்பட்டிருக்கு. கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள், ஆந்திராவிலேருந்து சென்னைக்கு வந்திருக்கு, சென்னையிலேருந்து கள்ளக்குறிச்சி போயிருக்கு. ஸோ அவங்க எப்படி எடுத்துகிட்டு வந்தாங்கன்னா ட்ரெயின் மூலிமா எடுத்து எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. இந்த மெத்தனால் இந்த கெமிக்கலை அவ்வளோ அசால்ட்டாக வந்து ஆந்திராவிலேருந்து ட்ரெயின் மூலிமா கள்ளக்குறிச்சி கொண்டு போய் அங்கே சாராயத்தை காய்ச்சி அது கெட்டு போனது, அது அதனால் பிரச்சனை வரும் தெரிஞ்சும் அந்த ஊர் மக்களுக்கு கொடுத்துருக்காங்க. இன்றைக்கி அந்த ஊரில் பல மக்கள் இறந்து போயிருக்காங்க. ஸோ இவ்வளோ கொடூரமான விஷயம் நடந்திருக்கு அப்படின்னா எல்லாம் எதுக்காக? அந்த ஒரு ஐம்பது ரூபா நூறுரூவான்ற காசு நம்ம பார்க்கணுன்றதுக்காக இவ்வளோ கொடூரமான இவ்வளோ பெரிய விஷயத்த வந்து அந்த குடும்பமும் சரி, அந்த ஒரு குரூப்பும் சரி, அந்த கள்ளச்சாராயம் குரூப்பும் சரி பண்ணியிருக்காங்க இன்றைக்கி.
இது ஒரு சாதாரண விஷயமானு கேட்டிங்கன்னா சாதாரண விஷயமே கிடையாது. ஏன்னா இன்றைக்கி இதுதான் வந்து ஒரு பல வருஷமாக இருக்கக்கூடிய பிரச்சனை. எங்கேயோ ஒரு இடத்துல நம்ம நியூஸ் பேப்பரில் படிச்சிருப்போம், கள்ளச்சாராயம் காய்ச்சிருக்காங்க, போலீஸ் அவங்கள கண்டுபிடிச்சிட்டாங்க, கள்ளச்சாராயம் காய்ச்சாங்க, போலீஸ் அவங்கள பிடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நம்மளுக்கு அந்த விஷயம் கேள்விப்பட்டிருக்கோம், நம்ம நியூஸில் பார்க்குறோம், எல்லாம் நடந்துகிட்டே இருந்தாலும் திடீர்னு இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடக்குது. ஒரு வருஷத்துக்கு முன்னாடி விழுப்புரத்தில் இதே மாதிரி இருபது பேர் இறந்து போயிட்டாங்கன்னு சொல்கிறாங்க. இப்போது ஒரு வருஷத்தில் மறுபடியும் ஐம்பது பேர் இறந்து போகிறாங்க, நூறு பேர் இன்னும் சீரியஸாக இருக்காங்க. ஸோ இது வந்து என்ன சொல்கிறதுனே புரியல. ஏன்னா ஒரு அரசாங்கம் ஒரு விஷயத்தை தடை பண்ணியிருக்கு, அதை நம்ம செய்யக்கூடாது அப்படின்னப்போ அதை வந்து அவ்வளோ தைரியமாக ஆந்திராவிலேருந்து மெத்தனாலை எடுத்துகிட்டு சென்னைக்கு வந்து சென்னையிலேருந்து கள்ளக்குறிச்சி எடுத்துகிட்டு போய் அங்கே கள்ளச்சாரத்தை காய்ச்சி அந்த ஊர் நடுவிலேயே வச்சு அந்த ஊரில் ஒரு துக்கம் நடந்தப்போ அந்த வீட்டிலேயே வச்சு அந்த கள்ளச்சாரத்தை அந்த ஊர் மக்களுக்கு கொடுத்து இப்போது ஐம்பது பேர் இறந்துருக்காங்க. ஸோ இது வந்து சாதாரண விஷயமா, சாதாரண ஊரில் இருக்க ஒருத்தர் வந்து இந்த விஷயம் பண்ணியிருப்பாரா கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அவரால் பண்ண முடியாது. ஏன்னா இது மிகப்பெரிய நெட்வொர்க், மிகப்பெரிய லிங்க் மூலியமாக தான் இதை பண்ணியிருக்க முடியும். ஸோ அதை தான் இன்றைக்கி சிபிசிஐடி தீவிரமாக ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்காங்க. இந்த சிபிசிஐடி இந்த உள்ளே வந்தோன்னே இந்த ஒரு நாளில் கண்டுபிடிச்ச விஷயம் தான் இந்த மெத்தனால் எங்கேருந்து வந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆந்திராவிலேருந்து வந்திருக்குன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ இதுக்கு இந்த மெத்தனால் ஆந்திராவிலேருந்து எப்படி வந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ட்ரெயினில் வந்திருக்கு. ஸோ மெத்தனால் ஆந்திராவுக்கு வந்திருக்குன்னா ஆந்திராவில் எதுக்காக ஆந்திராவுக்கு மெத்தனால் போயிருக்குன்னா இந்த ஃபேக்ட்ரிஸில் இந்த க்ளீனிங் பர்பஸ் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் மெத்தனால் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ அங்கே போயிட்டு யூஸ் பண்ணி இது வேஸ்ட்டு போடக்கூடிய மெ மெத்தனாலை இவங்க அங்கேருந்து திருட்டுத்தனமாக எடுத்துகிட்டு வந்து இன்றைக்கி இந்த விஷயத்த பண்ணியிருக்காங்க. இது வந்து என்ன சொல்கிறதுனே தெரியல. அதே மாதிரி நம்ம தமிழ்நாட்டில் இன்னும் நிறைய விஷயங்கள், நிறைய பேர் இந்த மாதிரி ஒரு தவறான செயலில் ஈடுபட்டு தான் இருக்காங்க. ஊருக்கு ஒதுக்குப்புறமா நம்ம இதெல்லாம் பண்ணலாம், என்ன வேணால் பண்ணலாம், நம்ம யாருக்கு யாருக்கும் தெரியாது, சைலண்ட்டாக பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் இன்றைக்கி இந்த சீரியஸ்னஸ் மக்களுக்கு புரியலனா இன்னும் போக போக நாளைக்கு அவங்களோட தலைமுறைகள், அவங்களுடைய குழந்தைகள், அவங்களோட வாரிசுகளே வந்து இந்த மாதிரி ஒரு கெட்ட விஷயங்களுக்கு போவாங்க. ஸோ அவங்களுக்கும் அந்த பிரச்சனை வரும். அதை புரிஞ்சுக்கணும். நம்ம அந்த விஷயம் நம்மளுக்கு தேவை, நம்மளுக்கு அவ்வளோ கொடூரமான விஷயத்த நம்ம தயாரித்து மக்கள்கிட்ட கொடுக்க வேண்டிய விஷயம் தேவையில்லை. அதனால் நம்மளுக்கு வர அந்த ஐம்பது ரூபா, நூறுரூவா, ஐநூறுரூவா, ஆயிரரூவா, ஒரு லட்சம் கூட இருக்கட்டும், ஒரு கோடி கூட அது நம்மளுக்கு தேவையில்லை. அவ்வளோ கொடூரமாக ஒரு உயிர் போய் அந்த உயிர் மூலியமாக வர காசு நம்மளுக்கு தேவையில்லை. இதனால் இவ்வளோ பேர் அனாதையாக இருக்காங்க. எத்தனை பேர் இப்போ இனி இறந்து போனவங்களில் மூணு பேர் பெண்கள், ஒரு திருநங்கை, மிச்சம் ஆண்கள். ஸோ எத்தனை பேரோட குடும்பம் அனாதையாக இருக்குது, எத்தனை குழந்தைகள் தன்னுடைய அப்பாவை அம்மாவை இழந்திருக்காங்க. ஸோ இது நம்மளால் அந்த காசை வச்சு நம்மளால் திருப்பி தர முடியுமா? கண்டிப்பாக முடியாது. நம்ம என்ன தான் முயற்சி பண்ணாலும் இந்த ஒரு இழப்புக்கு ஈடு எதுவுமே கிடையாது. ஏன்னா இது வந்து மிகப்பெரிய சம்பவம். கொரோனாவில் கூட ஒரு தெருவில் ஒருத்தர் பாதிக்கப்பட்ட பேர், ஒரு தெருவில் ஒரு பத்து பேர் பாதிக்கப்பட்டாங்கன்னா ஒருத்தர் உயிர் போகும், மிச்சம் அந்த ஒம்பது பேர் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிருப்பாங்க, ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டு மறுபடியும் வீட்டுக்கு வந்துடுவாங்க. ஸோ அந்த ஒரு ஃபஸ்ட்டு ஒரு வாரம் கொஞ்சம் பரபரப்பு, அதுக்கப்புறம் ஓகே நம்ம கவர்மெண்ட் நம்ம அதுக்கு ப்ரிகாஷன் எடுத்துருக்காங்க, நம்மளுக்கு கொரோனான்னு வந்துச்சுன்னா நம்ம ஹாஸ்பிட்டல் போய் அட்மிட் ஆகிடலாம் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் இங்கே என்ன நடக்குதுன்னா, இவங்க சாராயம் அருந்திருந்தாலும் உள்ளே போய் நிற்கிறதுக்கு பயப்படுறாங்க, உயிர் பயம் வந்துடுச்சு, நம்ம அங்கே போனால் நம்மளுக்கு எதாவது ஆகிடுமோ, கண் பார்வை போகணும்னு சொல்லி பயந்துட்டு ஒரு மூணு நாள் அமைதியாக இருக்காங்க. நாலாவது நாள் இவங்களுக்கு அந்த பிரச்சனை வந்துட்ட பிறகு போய் ஹாஸ்பிட்டலில் போய் அட்மிட் ஆகுறாங்க. ஸோ இவ்வளோ பேர் பயத்தை அந்த ஊர் மக்களுக்கு கிரியேட் பண்ணது யாருன்னா இந்த கள்ளச்சாராய கும்பல். ஸோ இந்த கள்ளச்சாராய கும்பல் இந்த கும்பல் மட்டும் இல்லை, தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, இந்தியா முழுக்க, சரி இந்தியா கூட வேணாம், உலகம் முழுக்க யாராக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி ஒரு தவறான விஷயத்தை தயாரித்து அது மூலிமா காசு பார்க்கணும்னு நினைக்கிறவங்க தயவு செய்து இந்த விஷயத்தை வந்து பெருசாக எடுத்துக்கிட்டு இத்தோடு இதை நிப்பாட்டிங்க. ஏன்னா உங்கள் கண்ணு முன்னாடி நடந்த ஒரு விஷயம், ஒரு ஊரில் ஐம்பது பேர் இறந்து போயிருக்கான்னு சாதாரண விஷயமே கிடையாது. நீங்கள் அது கண்ணால் பார்த்தீங்க, உங்கள் கண்ணால் உணர்னீங்க, உங்களால் உணர முடிஞ்சுது அப்படின்னா நீங்கள் அதை தயவு செய்து விட்டுருங்க. ஏன்னா அது நம்மளுக்கு தேவையே கிடையாது. நிறைய வழிகள் இருக்குது காசு சம்பாதிக்கணும்னு சொல்லிட்டு. அதுக்கு ஒரு கெட்ட விஷயத்தை சம்பாதிச்சு ஒரு விஷம் கொடுத்து கொல்ற மாதிரி தான் அது. இது வந்து நீங்கள் வந்து கொலை பண்ணியிருக்கீங்க அப்படின்னு தான் கணக்கு. ஏன்னா என்னன்னு தெரிஞ்சே நீங்கள் கொடுத்துருக்கீங்க மக்களுக்கு. இது வந்து கெட்டது, இது சரி கிடையாது, தரமாக இல்லைன்னு தெரிஞ்சும் அந்த மக்களுக்கு கொடுத்துருக்கீங்க. அந்த மக்கள் அது வாங்கி குடிச்சிருக்காங்க. அத்தனை பேர் மக்களும் வந்து யாரும் வந்து வெல் நல்லா செட்டிலான ஃபேமிலி, நம்ம இல்லைன்னா நம்ம அடுத்து நம்ம தலைமுறைகளை வந்து பார்த்துப்பாங்க அப்படின்ற மாதிரி கிடையாது. எல்லாருமே கூலி வேலை செய்கிறவங்க. அவங்களுக்கு அந்த ஒரு நாள் வேலைக்கு போனால் தான் அவங்க குடும்பம் இருக்கும், அவங்க குடும்பம் சாப்பிட முடியும். அப்படிப்பட்டு கஷ்டப்பட்டு இருக்க குடும்பங்கள் தான் இன்றைக்கி இறந்து போயிருக்கு. எது எதனால்? உங்களுடைய அந்த மோசமான அந்த காசு ஆசைனால இன்றைக்கி இவ்வளோ பேர் இறந்து போயிருக்காங்க. ஸோ இதை இந்த விஷயத்த எல்லாருமே இந்த வீடியோ பார்க்குறவங்க எல்லாருமே பக்கத்தில் யாராக இருந்தாலும் சரி, அவங்க இந்த வீடியோ பா ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி விஷயத்தை நம்ம என்றைக்குமே தடுப்போம். ஏன்னா நம்மள மாதிரி யங்ஸ்டர்ஸ் வந்து இந்த மாதிரி விஷயங்களை தடுத்தால் தான் இது ஸ்டாப் ஆகும். ஏன்னா நம்மளுக்கு முன்னாடி இந்த ஜென்ரேஷன் அவங்க எப்படி இருந்தாங்க நம்மளுக்கு தேவையில்லை. நம்ம இந்த மாதிரி தவறான விஷயங்களை எங்கே நடந்தாலும் தடுப்போம். இன்றைக்கி நம்ம கையில் வந்து இந்த சோஷியல் மீடியா அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் இருக்குது. இதனால் நம்ம யாரும் நம்ம கா அந்த போன வீடியோவில் சொன்ன மாதிரி தான், ஒரு தவறு நடக்குது அப்படின்னா நம்ம போய் யாரையும் போயிட்டு தவறு நடக்குது இதை இதை தடுத்து நிறுத்துங்க அப்படின்னு சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. தவறு நடக்குதா, இது நீ தவறு நடக்குது, அது அதை நம்மளுக்கு அதுக்கான ப்ரூஃப் நம்ம செல்ஃபோன், அதை வந்து நம்ம வீடியோ எடுப்போம், டேக் பண்ணுவோம். டேக் நம்ம யாருக்கு வேணால் டேக் பண்ணலாம். சிஎம்க்கு டேக் பண்ணலாம் ட்விட்டரில், ப்ரைம் மினிஸ்டருக்கு டேக் பண்ணலாம் ட்விட்டரில், அந்த மாவட்ட எஸ்பிக்கு டேக் பண்ணலாம் ட்விட்டரில். இது மாதிரி யாருக்கு யாருக்கு வேணால் டேக் பண்ணலாம். இந்த மாதிரி தவறு நடக்குது, இந்த இடத்துல இந்த தவறு நடக்குது, நீங்கள் என்னென்னு பாருங்கன்னு சொல்லி நம்ம டேக் பண்ணி போடலாம். ஸோ இதனால் நம்மளுக்கு பிரச்சனை வருமானு கேட்டிங்கன்னா பிரச்சனைன்றது வரும், மிரட்டுவாங்க, இந்த மாதிரி விஷயம் நடக்கும். ஆனால் இந்த மாதிரி விஷயம் நம்ம தடுக்கணும். நம்மளோட அடுத்த ஜென்ரேஷன், இப்போ நம்ம யங்ஸ்டர்ஸ் நம்ம முயற்சி பண்ணி இதை தடுத்தா தான் நம்மளுக்கு அடுத்து வர ஜென்ரேஷனுக்கு இந்த மாதிரி ஒரு விஷயம் இருந்தது அப்படின்னு சொல்லி தெரியாம போயிடும். இன்றைக்கி கள்ளுக்கடை அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டில் எங்கேயுமே நம்ம பார்க்க முடியாது. ஏன்னா அது அவ்வளோ ஸ்ட்ரிக்டாக பேன் பண்ணியிருக்காங்க. ஆனால் அதை விட கொடூரமானது இந்த கல்லுன்றது வந்து இந்த மரத்துலேருந்து வரக்கூடிய அந்த பால், அதுதான் வந்து கல்லுன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த கல் சாராயன்றது ரொம்ப கெட்டது. ஸோ இந்த மரத்துலேருந்து வரக்கூடிய ஒரு விஷயத்தை நம்ம தடுத்திருக்கோம், ஃபுல்லாக ஸ்டாப் பண்ணியிருக்கோம் அப்படின்னும் போது ஒரு கெட்ட விஷயம் தானாக உருவாக்க, செயற்கையாக உருவாக்குற விஷயத்தை நம்மளால் ஏன் தடுக்க முடியாது? நம்மளால் தடுக்க முடியும். ஸோ எல்லாருமே வந்து இந்த விஷயத்த சீரியஸாக எடுத்துங்க. நம்மளை சுற்றி யாராச்சும் ஏதோ ஒரு விஷயம் இந்த மாதிரி தவறு நடக்குது அப்படின்னு நம்மளுக்கு தெரிய வந்தால் உடனடியாக நம்மளுக்கு தெரிஞ்ச பக்கத்தில் இருக்க காவல்துறை கிட்ட தகவல் கொடுங்க. அதுக்கான இன்ஃபர்மேஷன் உங்களால் கலெக்ட் பண்ணுங்க கலெக்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா நீங்கள் காவல்துறை கிட்ட தகவல் கொடுக்கலாம். உங்களோட சோஷியல் மீடியா பேஜில் வந்து போஸ்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி விஷயத்தில் தவறு நடக்குதுன்னு போஸ்ட் பண்ணுங்கள். அதுக்கான ஆக்ஷன் கண்டிப்பாக எடுப்பாங்க. இனிமேட்டு இந்த மாதிரி விஷயத்தை நம்ம யாருமே கேள்விப்படக்கூடாதுன்னு சொல்லிட்டு நம்ம கடவுளை வேண்டிப்போம். எல்லோரும் நல்லாயிருப்போம். நன்றி.